அனைவருக்கும் வணக்கம். ALP astrologer Shanthidevi Rajeshkumar. ஒவ்வொரு கிழமைகளுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் உண்டுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு மகத்துவங்கள் உண்டு. சில கிழமைகளும் சில நட்சத்திரங்களும் சேரக்கூடாது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. எந்தெந்த நாட்களில் எந்தெந்த நட்சத்திரங்கள் சேரக்கூடாது, அப்படி சேர்ந்தால் அது என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்தும், முக்கியமாக அந்த அறுவை சிகிச்சை ஆப்ரேஷனுக்கு நம்ம இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களை நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு சொன்னோம்னா, இங்கே பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாள் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாளாக இருந்தால் கட்டாயம் அந்த நாளை நீங்கள் தவிர்த்துருங்க. இந்த மாதிரி 7 கிழமைகளுக்கும் 7 நட்சத்திரங்கள் உண்டு. அதை பற்றின விரிவான வீடியோவை நம்ம ஒரு தனிப்பதிவாகவே பார்க்கலாம். நம்ம நட்சத்திர நாட்களில் எதை செய்தால் சிறப்பு, என்ன காரியங்களை செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத அந்த வீடியோவில் விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம்.